ஏன் இப்படி பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கேன்னா, எங்கள் வீட்டுக்கு எங்கள் அத்தை மாமா எல்லாரும் வர்றாங்க. இவ்வளோ நாள் வீடு எப்படினாலும் இருந்துக்கலாம், ஆனால் இன்றைக்கி தரையில் சோத்தை போட்டு குழப்பியடி ஆண்டவாங்கிற மாதிரி பள பளன்னு இருக்கணும்னு மேலே ஏறுறேன், இறங்குறேன், குதிக்கிறேன், மைசூர் மகாராஜா பேலஸ் மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஒரு தூசியை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டா இனாம் 1000 ரூபா பரிசு தரப்படும்னு போட்டியே வைக்கலாம். அந்த அளவுக்கு எல்லாத்தையும் சுத்தம் செஞ்சுட்டேன். அங்கே ஒரு ஆள் மற்ற ரூம் எல்லாம் க்ளீனிங். அப்புறம் கிச்சன் வந்து ரொம்ப எண்ணெய் பிசுக்கு ஆகுறதுனால அந்த செவுத்துல அலுமினியம் ஃபாயில் ஒட்டி விட்டேன்னா அது ஒட்டின உடனே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அது போக ஒரு பூ டிமார்ட்டில் வாங்கினேன். என்கிட்ட ஃப்ளவர் வாசல் அது எதுக்கு வாங்கினேன்னு எனக்கே தெரியல, குப்பையில் தான் கிடந்துச்சு. அதை தூக்கி இந்த டிஷ்யூ ஹோல்டரில் வச்சேன்னா அது அதுக்குன்னே வச்ச மாதிரி இருந்தது. எப்படிடா என்னோட மூளை இவ்வளோ அழகாக ஒர்க் ஆச்சுன்னு இருந்துச்சு. எனக்கு மொத்தத்தையும் க்ளீன் பண்ணிட்டு சமைக்கவே பிடிக்கல, கடையில் வாங்கி சாப்பிட்றோம், ஏன்னா சமைச்சா அழுக்காயிருமே அப்படின்னு சொல்லிட்டு வர்ற வரைக்கும் வீடு இப்படியே இருக்கணும், ஒரு காற்று கூட வீட்டில் நுழையக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் வயிறு பசிக்குமே, வெளியே வேறு சாப்பிட இஷ்டம் இல்லை. அதனால் காலையிலே பாஸ்தா, மத்தியானம் வந்து இந்த பீஸா ரோல் மாதிரி பண்ணலாம்னு நினச்சேன். ஆனால் பாஸ்தா வந்து ஒரு மாதிரி சூப்பு மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் காலையில் ரோலே சாப்பிட்டுட்டு மத்தியானம் ஆஃபீஸில் ஏதாட்டி சாப்பிட்ருக்கேன்னு சொல்லிட்டு இந்த பீஸா சாப்பிட்டுட்டு நானும் ஆஃபீஸ் கிளம்பி ஓடி போயிட்டேன்.